ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சூர்யாவும் மகாவும் ரூமில் இருக்காங்க. அப்போ சூர்யா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தையோட அப்பாவை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் குடும்பத்தில் யாருமே அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சூர்யா. மகா நம்மளை இப்படி குழப்பி விட்டுட்டு போயிட்டாலே, ஒருவேளை நம்ம குடும்பத்தில் தான் அந்த குழந்தைக்கு யாராவது அப்பாவாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சூர்யா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யாவும் அந்த குழந்தையும் உட்காந்துருக்காங்க. அப்போ கௌதம் வராங்க ஒரு புக்கை கொண்டுட்டு, நீ படிக்கணும்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை குழந்தைக்கு தான் ரைம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஷாக் ஆயிடுறாரு கௌதம். சரி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சித்ராதேவி வந்து ஜூஸ் கொண்டு வராங்க. அப்போ பாதி வந்து தரையில் கொட்டிடுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து அதில் வலிக்கு விழும்போது கரெக்டாக கௌதம் வந்து பிடிச்சிடுறாரு. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே திட்டுறாங்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குழந்தை சொல்கிறாங்க, இல்லை இந்த சித்ராதேவி பாட்டி தான் இப்படி பண்ணாங்க, அவங்க தான் தரையில் ஜூஸை கொட்டினாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சித்ராதேவி வீட்டில் இருக்க எல்லாருமே பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. உன் பேர குழந்தை நீ இப்படி தான் பார்த்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.